Hi friends, welcome to KARMUKIL REAL ESTATE. நான் உங்கள் கார்த்திகேயன். இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது முள்ளம்பரப்புக்கு மிக அருகில் அமைந்துள்ள ஒரு அழகிய வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இந்த வீட்டோட அமைப்பு பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த நமக்கு வந்துட்டு மெயின் டோர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. லேண்ட் ஏரியா வந்துட்டு 1430 சதுரடியில் 1300 சதுரடிக்கு நமக்கு பில்டிங் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்லா அகலமான நீளமான போர்ட்டிகோ, அதாவது 15க்கு 22 அப்படிங்கிற நீள அகலமான போர்ட்டிகோ வந்து நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இண்டிவிஜுவல் போரு ப்ளஸ் வந்துட்டு 3 ஃபேஸ் EB line, sump தொட்டி இதெல்லாமே வந்துட்டு சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வெளியிலேயே வந்துட்டு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷனும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. மாடிக்கு போகிற ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல டைல் ஒர்க்கோட ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்துட்டு நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. மெயின் டோர் நிலவு எல்லாமே வந்துட்டு நல்ல குவாலிட்டியான டீ கூட்டில் வந்துட்டு நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 16 அப்படிங்கிற நீள அகலம் கொண்ட ஹால் சைஸ் வந்துட்டு நமக்கு சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஹால்லேயே வந்துட்டு நமக்கு விண்டோவும் நல்லா பெரிய விண்டோ ஒன்று அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் ப்ளஸ் டைனிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 16 அப்படிங்கிற அளவில் ஓப்பன் கிச்சன் வந்துட்டு நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கிச்சனோட வால் ஃபுல்லாகவே நல்ல டைல் ஒர்க் வந்துட்டு நீட்டாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சன்லேயே வந்துட்டு நமக்கு ஸ்டோர் ரூம் ஒன்று அவைலபிள் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் வந்துட்டு கிச்சனோட டேபிள் டாப்பு, உங்களுக்கு கபோர்டு ஒர்க் இதெல்லாமே வந்துட்டு நல்ல குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் வந்துட்டு நமக்கு ஒரு பூஜா ரூம் வந்துட்டு அடிஷ்னலாக நமக்கு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நல்லா சூப்பராக 2 பெட்ரூம் கொண்ட வீடு தாங்க இது. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு ரெண்டுமே வந்து அட்டாச்சு டாய்லெட்டோடு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அட்டாச்சு பார்த்தீங்கன்னா நல்ல நீள அகலமாக சூப்பராக வந்துட்டு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வால் ஃபுல்லாகவே லைட் அண்ட் டார்க் கலரில் டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அடிஷ்னல் கிட்ஸ் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 11 அப்படிங்கிற சைஸ்லேயே அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு அட்டாச்சுடுமே வந்துட்டு நல்ல நீள அகலம் கொண்ட டாய்லெட்டாக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் வந்துட்டு அவுட்டர் டாய்லெட் ஒன்று அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நம்ம முள்ளம்பரப்பு பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே வீடு வாங்குறதுக்கு விரும்புகிறீங்களா? கண்டிப்பாக இதை வந்து விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த எபிசோடில் மீட் பண்ணலாம்.